அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரையில் கலர் மாறாமல் அதே நேரத்தில் ரொம்ப கசப்பான கீரையாக இருந்தாலும் சரி, நல்லா கசக்காமல் இனிப்பாக செய்யக்கூடியதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் பொருள் சேர்த்தா போதும். அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் முருங்கைக்கீரையோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வீட்டில் முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்கீரையை நல்லா பறித்து ஆஞ்சு இந்த மாதிரி கழுவி வடித்தட்டில் வடிய விட்டுருக்கேன் தண்ணியை. நெக்ஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடுகு பொரிஞ்சு அதே மாதிரி உளுந்து நிறம் மாறி வரணும். நிறம் மாறினதுக்கு அப்புறமேட்டு காரத்துக்கு வரமிளகா 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். இதுவும் லைட்டாக வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமேட்டு 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். கீரைக்கு நிறைய வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வந்து அரிசி கலந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். கழனி இல்லை அப்படின்றதுக்கு பட்சத்தில் நீங்கள் தண்ணி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஸ்டார்டிங்கில் தாளிக்கும் போது சேர்க்காம இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது சேர்த்திங்கன்னா அந்த கொதிக்கிற தண்ணியோட இதோட ஃப்ளேவர் சேர்ந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. நான் எந்த கீரை செஞ்சாலும் இப்படி தான் வந்து செய்வேன். இப்போ இது நல்லா வந்து கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அலசி வச்சிருக்கக்கூடிய கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீரை மட்டும் நம்ம எவ்வளோ தான் அதிகமாக வந்து பறித்து செஞ்சாலுமே சரி ரொம்ப பொசுக்குன்னு ஆயிரும் நம்ம வந்து செஞ்சு முடிக்கும் போது. இப்போ கீரைக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். சேர்த்து பெரட்டிக்கலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரொம்ப வெந்தால் கலர் சேஞ்ச் ஆகிரும். அதுவும் முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வெந்தால் ஒரு மாதிரி ஹார்டாகி கலர் சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போடும்போது இந்த மாதிரி கேப் விட்டு போடுங்க, அப்போ தான் உள்ள தண்ணி வடியாது, அதே நேரத்தில் கலரும் சேஞ்ச் ஆகாது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கணும். வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இனிப்பு வந்து கீரைக்கு வந்துடும். ஸோ கசக்கிற கீரையாக இருந்தால் கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். எடுக்கிற தேங்காய் முத்தலாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதோட நான் வந்து ஒரு 7 போல் முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய கீரை செய்கிறீங்கன்னா 10 போல் முந்திரி எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி சேர்த்தாலே போதும், செம்ம ரிச் டேஸ்ட்டில் கொஞ்சம் கூட அதோட கசப்பே தெரியாமல் இருக்கும். அந்த சீக்ரெட் பொருளும் இந்த முந்திரி தான். இப்போ லைட்டாக ஒரு கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வெந்த கீரையில் இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. அதே நேரத்தில் கீரையோட கலருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஞ்ச் ஆகலை. கரெக்டாக இது வேகிறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் தான் ஆச்சு. மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக வெந்திருந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி அந்த தேங்காவையும் முந்திரியையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதோட எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பருப்பு சேர்க்கணும்னு விருப்பப்பட்டிருந்தா நீங்கள் பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பாருக்கு வேக வச்ச பருப்பில் ஒரு கப் அதை எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துடலாம். பருப்பு தேங்காய் சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு கீரை. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கசக்கிற கீரை கூட இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இனிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா உதிரி உதிரியாக நிறம் மாறாமல் செம்ம டேஸ்ட்டில் நமக்கு முருங்கைக்கீரை ரெடி பண்ணியாச்சு. இப்படி செஞ்சு கொடுங்க, பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.